தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ வசனத்தின் தலைப்பு தோல்விகள் அவமானம். நிறைய பேர் என்கிட்ட சொல்றது உண்டு, பிரதர் எனக்கு நிறைய தோல்விகள் இருக்கு, ரொம்ப அவமானப்பட்டிருக்கும் பிரதர். இன்று நான் ஒரு சகோதரியோடு பேச நேர்ந்தது. அவர்கள் ஆசைப்பட்டு கட்டிய வீடு, இரண்டு மகள்கள், கணவன் மகளை மிகவும் நேசித்தவர், மகளின் மேல் மிகுந்த கோபம், வீட்டை பாழாக்கி மனைவின் மீது சண்டையிட்டு பிரிந்து தனித்து எங்கோ வாழ்கிறார். எங்கு வாழ்கிறார் என்று மனைவிக்கும் தெரிவதில்லை, கணவனுக்கும் தெரியவில்லை, பிள்ளைகளுக்கும் ரெண்டு மகள்களுக்கும் தெரியவில்லை. இப்படியாக அவமானத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு சகோதரி எனக்கு சொன்னார், பிரதர் நான் வேலை செய்கிற இடத்துல ரொம்ப அவமானப்படுறேன், நான் ரொம்ப கேவலப்படுறேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல பிரதர், நல்லா ஜெபிக்கிறேன், ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கிறேன். இன்னும் ஒரு சகோதரர், அவர் நேசித்த ரெண்டு பக்கமாக சொந்தமான ஒரு சகோதரி அவரை பார்த்து மிகவும் கேவலமாக பேசினார்கள். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு ஒன்றே ஒன்றுதான் தெரிகிறது, அவமானப்படுகிறோம் என்று வருத்தப்படாதீர்கள். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலே ஆண்டவரின் பாடுகள் அதிலே குறிப்பிடப்பட்டுள்ளன. அந்த பாடுகளை தியானித்து யோசித்து பார்ப்போமேயானால், இந்த சிலுவை சாவை ஏற்பதற்கு முன்பாக அவர் பட்ட பாடுகளுக்கு அளவே இல்லை. ஒருவேளை இயேசுவின் நிமித்தம் நீங்கள் பாடுகள் படுகிறீர்களா? சந்தோஷப்படுங்கள். ஏனென்றால் இயேசு எவ்வாறு பாடுகளை பட்டு கீழே விழுந்து நொறுக்கப்பட்டு மீண்டும் எழுந்து அவமானத்திலிருந்து வெற்றி அடைந்து மகிமைக்குள் பிரவேசித்தாரோ, அதே போன்று நீங்களும் அவமானப்படுவீர்களேயானால், கிறிஸ்துவின் பாடுகள் படுவீர்களேயானால், நீங்களும் நிச்சயமாய் இவரை நம்பி இருப்பீர்களேயானால் வெற்றி அடைவீர்கள். பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, அவருடைய பாடுகளுக்கு பங்காளிகளானதால் சந்தோஷப்படுங்கள் என்று பவுல் சொல்லுகிறார். நீங்கள் இயேசுவின் பாடுகளை போன்று பாடுகள் பட்டு ஆண்டவரின் பாடுகளுக்கு பங்காளிகளாய், எவ்வாறு சொத்துல பங்காளிகளாய் இருக்காங்களோ அதே போன்று ஆண்டவரின் பாடுகளுக்கு பங்காளிகளாய் இருந்தால் சந்தோஷப்படுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, அதே போன்று பாருங்க, வெட்கப்பட்டு போவாதீங்க. நீங்க வெட்கப்பட்டு போவதே இல்லை நிரந்தரமா. ஒன்று பேதுரு நான்கு பதினாறிலே, கிறிஸ்தவனாய் இருந்து பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அதன் நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவார் என்று சொல்லி இருக்கிறது. நீங்க கிறிஸ்தவனாய் இருந்து நான் பாடுபடுகிறேன் என்று சொல்லி வெட்கப்பட்டு போயிடாதீங்க. அதன் நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்துங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. யோபு என்று ஒரு மனிதர் இருந்தார். மிகுந்த பாடுகள் எல்லாம் இழந்தார். பிள்ளைகளை இழந்தார், சொத்துக்களை இழந்தார், ஆடு மாடுகளை இழந்தார். எல்லாவற்றையும் இழந்த பொழுது மனைவி என்ன சொன்னார் தெரியுமா? அந்த பாடுகளின் மத்தியிலே, அவருடைய தோல்விகளின் மத்தியிலே, நண்பர்கள் பரியாசம் செய்கிறார்கள், எல்லாவற்றின் மத்தியில மனைவி சொன்னா, நீங்க ஆண்டவரை சபிச்சிடுங்க. அவர் சொன்னார், இல்லை, நான் ஆண்டவரை சபிக்கவே மாட்டேன், அவர் தான் எனக்கு எல்லாம் கொடுத்தார், அவர் தான் எனக்கு எல்லாம் எடுத்துட்டாருன்னு சொல்லி ஆண்டவரிலே அவருடைய பாடுகளிலே அவர் பங்காளியாய் இருந்த காரணத்தினால் அந்த பாடுகளிலும் அவர் சந்தோஷப்பட்டார். அந்த பாடுகளிலும் அவர் தேவனை நோக்கி ஜெபித்து கொண்டிருந்தார். எனவே தான் தேவன் அவருக்கு எல்லாவற்றையும் ரெண்டத்தனையாக கொடுத்தார். எனக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் அவமானத்திலிருந்து, உங்கள் வேதனைகளிலிருந்து, உங்கள் டிஜெக்ஷனிலிருந்து, உங்கள் ரிஜெக்ஷனிலிருந்து ஆண்டவர் உங்களை தூக்கி பிடிப்பார். எனக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு படகிலே ஆண்டவரோடு சீடர்கள் பயணித்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு பெரிய காற்று அலை பேரலை வந்து பயமுறுத்திய பொழுது அவர்கள் பயந்து போனார்கள். எங்கே நாம் துவண்டு போய் மூழ்கி விடுமோ என்று சொல்லி வேதனைப்பட்டு ஆண்டவரை பார்த்து சொன்னார்கள், ஆண்டவரை எழுந்திருங்கள், நாங்கள் மடிய போகிறோம். நன்றா யோசிச்சு பாருங்க, ஆண்டவர் அவர்களோடு இருக்கிறார். எப்படி மடிந்து போவார்கள்?
அவர்களுக்கு அங்கே விசுவாசம் சற்று குறைவாயிற்று. இயேசு இருக்கிறார், எனக்கு என்ன பயம் என்று சொல்லாமல் அந்த வேதனை, அந்த சோதனையிலே துவண்டு போய் அவர்கள் கலங்கினார்கள். எனவே தான் ஆண்டவர் சொன்னார், நீ ஏன் கலங்குகிறாய் என்று சொல்லி அந்த காற்றை அதட்டினார். காற்றை அதட்டின பொழுது அந்த காற்று அமைதியாயிருந்தது. எனக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் முதல் வசனம், நீங்கள் எல்லாம் பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள், ஆண்டவரின் பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். அப்படி இருக்கும் பொழுது எதற்கு நீங்கள் பயப்பட வேண்டும்? எவ்வாறு அந்த சீடர்கள் ஆண்டவர்களோடு இருந்த பொழுது பயந்தார்களோ, அதே போன்று நீங்கள் ஆண்டவரின் பிள்ளைகளாய் இருக்கின்ற காரணத்தினாலே ஆண்டவர் இருக்கிறார் என்று நம்பி அவரோடு பயணிப்பீர்களேயானால் துக்கத்திலே, உங்கள் அவமானங்களிலே, உங்கள் தோல்விகளிலே அவர் உங்களை கீழே விடவே மாட்டார். ஏன்னா நீங்களும் நானும் அவருடைய பிள்ளை, இந்த இயேசு அப்பாவோட பிள்ளை. இந்த இயேசு அப்பா தன் பிள்ளைகளை கைவிட்டதாக சரித்திரமே இல்லை. பாடுகள் பட்டாங்க. இயேசுவோடு இருந்த பன்னிரண்டு சீடர்களும் பாடுகள் பட்டார்கள். ஜனங்கள்லாம் நினைச்சாங்க போச்சு அவங்க வாழ்க்கை என்று. இன்றளவும் அவர்கள் பேசப்படுகிறார்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கை ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாம் வசனத்தில் ஸ்தோவான் கல்லெறிந்து கொலை செய்யப்பட்டான். இன்றளவும் ஒவ்வொரு பிரசங்கத்திலும் ஸ்தோவான் பேசப்படுகிறான். ஒருவேளை நீங்கள் கஷ்டப்படலாம், கண்ணீர் விடலாம், கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை அனாதி சிநேகத்தால் நேசிக்கிற இந்த தெய்வம் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். எனவே கவலைப்படாமல் இருங்கள். எரேமியாவுக்கு எழுதின புத்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் மூன்றாம் வசனம் தெளிவாக சொல்லுகிறது, அனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன். அனாதி சிநேகத்தால் இந்த ஆண்டவர் உங்களை சிநேகித்தார் என்றால் எப்படி அவர் உங்களை தோற்று போக விடுவார்? எப்படி அவர் உங்கள் தோல்வியிலே, உங்கள் அவமானத்திலே உங்களை கைவிடுவார்? நிச்சயமாய் அவர் உங்களை கைவிடவே மாட்டார். இந்த வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமை நண்பா, என் அருமை நண்பி, என் அருமை அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, இந்த ஆண்டவருடைய திருவுருவத்தை நீங்கள் தியானித்து பாருங்கள். உங்கள் தோல்விகள், உங்கள் அவமானங்கள், உங்கள் துக்கங்கள் எல்லாம் மாறும். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, ரோமருக்கு நிருபம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, அன்பு கூறுகிறவர்களுக்காக சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். அன்பு கூறுகிறவர்களுக்கு, இயேசுவை அன்பு கூறுகிறவர்களுக்கு, இந்த இயேசுவை நம்புகிறவர்களுக்கு, இந்த இயேசுவை பார்த்து ஆண்டவரே நீர் இருக்கிறீர், நான் எதற்கும் அஞ்சேன் என்று சொல்லி அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் அமைந்திருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் சாத்தானை உற்று பார்க்காதீர்கள். அன்று சீடர்கள் என்ன செய்தார்கள்? அந்த படகில் இருந்த சீடர்கள் அந்த பேரலையை உற்று பார்த்தார்கள். அது அவர்களுக்கு பயம் காட்டியது. அந்த பேரலைகளின் சத்தத்தை உற்று பார்த்தார்கள். அது அவர்களுக்கு பயம் காட்டியது. நீங்களும் கூட உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற பேரலைகள், உங்கள் வாழ்க்கையில் வீசுகிற புயல்கள், உங்கள் வாழ்க்கையில் வீசுகிற பெருங்காற்றுகள், பெரும் மலைகளை போன்று சாத்தான் உங்கள் முன்னால் ஜோடித்து காட்டுகிற பிரச்சனைகளை பிரச்சனைகளை கண்டு கலங்கி போவாதீர்கள், துவண்டு போவாதீர்கள். மாறாக ரோமர் எட்டு இருபத்தி எட்டு நம்புங்க. அன்பு கூறுகிறேன், என் தேவனில் அன்பு கூறுகிறேன், சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் எனக்கு நடக்கிறது என்று அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி பாருங்கள். எவ்வாறு யோபுக்கு ரெண்டத்தனையாய் எல்லாம் நன்மைகள் நடந்ததோ அதே போன்று உங்களுக்கும் ரெண்டத்தனையாய் நன்மைகள் எல்லாம் நடக்கும். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, வாழ்க்கையிலே, என்னுடைய வாழ்க்கையிலே நான் மிகவும் கேவலப்பட்ட காலங்கள் உண்டு. என் வீட்டில் வந்து என்னை திட்டிவிட்டு சென்றவர்கள் உண்டு. என் வீட்டில் வந்து என்னை ஏளனமாய் பேசினவர்கள் உண்டு. எல்லாவற்றிலும் இருந்து நான் கவலைப்படாமல் இந்த இயேசுவின் திருவுருவத்தை நோக்கி பார்த்து ஜெபித்திருக்கிறேன். இயேசுவின் வேத வசனங்களை எடுத்து தியானித்திருக்கிறேன். இயேசுவின் வேத வசனங்களை படித்து அழுதிருக்கிறேன். ஆண்டவரே, நீர் இருக்கிறீர், நான் கவலைப்படவே போவதில்லை, நீர் என்னை கைவிடுவதே இல்லை, சகலமும் எனக்கு நன்மைக்கு ஏதுவாய் முடியும் என்று நான் ஜெபித்திருக்கிறேன். இப்பொழுது பெருமையாக சொல்லுகிறேன், சகலமும் எனக்கு நன்மைக்கு ஏதுவாய் தேவன் வாய்க்க செய்தார். இன்று கூட ஒரு சகோதரி என்னிடத்துல சொன்னாங்க, பிரதர், பிரிந்து சென்ற முதிர் வயதுள்ள என் கணவர் எங்கு இருக்கிறாரே என்று எனக்கு தெரியாது, அவர் என்னோடு சேர வேண்டும் என்று. நான் அந்த அம்மாட்ட சொன்ன ஒரு சேலஞ்சு போட்டேன். அம்மா, நீங்கள் என்னோடு ஒரு குறிப்பிட்ட நேரம் நான் தரேன், அந்த நேரத்தில் ஜெபிப்பீங்கன்னா பதினஞ்சு நாளில் எங்கே காண போனவங்க கணவர் முதிர் வயதில் எங்கே காண போய் பிரிந்து போனாரோ, எந்த கணவர் உங்கள் மேலே கேஸ் போட்டாரோ, நிச்சயமாக உங்களிடத்துல வருவார்னு சொன்னேன். ஆனால் அவங்களுக்கு நேரம் ஒதுக்க முடியவில்லை.
ஏனென்றால் அந்த கணவர் செய்த காரியங்கள் அவர்கள் உள் மனதிலே காயமாயிருக்கிறது. அந்த பிள்ளைகள், ரெண்டு பெண் பிள்ளைகள் பயப்படுறாங்க. எங்கே திரும்பவும் எங்கள் அப்பாவை எங்களோட வந்து சேர்ந்துட்டாருன்னா நாங்கள் பாடு அனுபவிக்க போகிறோமோன்னு பயந்துட்டு அவங்க நேரம் ஒதுக்கவே இல்லை. ஜெபிங்க பிரதர் எங்களோடுன்னு சொல்லி நேரம் கொடுக்கவே இல்லை. இருந்தாலும் நான் ஆண்டவரிடத்தில் மதியம் பேசினேன். ஆண்டவரே, எப்படியாவது ஒரு அற்புதத்தை அந்த குடும்பத்திற்கு செய்து ஒரு சாட்சியாய் நிறுத்தும் ஆண்டவரே என்று சொன்னேன். ஆண்டவர் சொன்னார், பார்க்கலாம், அவர்கள் விசுவாச குறைவாய் இருக்கிறார்கள், நீ கேட்கிறாய், நான் யோசிக்கிறேன் என்று ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் பாடுகளிலே நீங்கள் பங்காளிகளாய் இருங்கள். கிறிஸ்து அவமானப்பட்டார், கிறிஸ்து வேதனைப்பட்டார், கிறிஸ்து நொறுக்கப்பட்டார். அவர் துவண்டு போகவில்லை. ஒரே ஒரு தடவை துவண்டு போய் கெத்செமனே தோட்டத்திலே இரத்த வேர்வை வியர்த்த பொழுது அவர் ஆண்டவரிடத்திலே கேட்டார், ஆண்டவரே, கூடுமானால் இந்த துன்ப பாத்திரம் என்னை விட்டு அகல கடவது என்று சொல்லி அந்த சரீரத்தில் உள்ள பாடுகளை பார்த்து வேதனைப்பட்டார். ஆனால் கடைசியில் என்ன சொன்னார் தெரியுமா? ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று அந்த வார்த்தையான தெய்வத்திற்கு அவர் தன்னை ஒப்பு கொடுத்தார். அவர் வார்த்தையாய் இருந்த பொழுது எந்த தீர்க்க தரிசனங்கள் உரைக்கப்பட்டதோ அந்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேற வேண்டும் என்று அவர் தன்னையே ஒப்பு கொடுத்தார். ஒப்பு கொடுத்த பிறகு அவருக்கு ஜெயம். அவர் சொன்னது போல மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார். அவர் சொன்னது போல அற்புதங்கள் நடந்தன. பயந்து ஒளிந்த சீடர்கள் பிரகாசமாய் எழுந்து ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். சிறைச்சாலைகள் நடுங்கின. சங்கிலிகள் அடைக்கப்பட்ட சங்கிலிகள் நொறுக்கப்பட்டு விடுதலை கிடைத்தன. ஒருவேளை நீ சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிறாயா? சாத்தானின் சங்கிலியால் நீ கட்டப்பட்டிருக்கிறாயா? தீய சக்தியால் கட்டப்பட்டிருக்கிறாயா? இந்த இயேசுவை பார்த்து சுதிப்பாயானால் இந்த இயேசு எல்லா கட்டுக்களையும் உடைக்க வல்லவராயிருக்கிறார் என்று சொன்ன ஒவ்வொரு வசனத்தை தியானித்து பாருங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.